வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துருக்கோம், கரண்ட் ஃபீலிங்ஸ் பார்த்துருக்கோம், லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம டேரோ ரீடிங் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ நிறைய பேர் என்னை வந்து கேட்டது, சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பட் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும், சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து ராசி வைஸ் சொல்யூஷன் சொல்லுங்கள், என்னுடைய ராசிக்கு என்னுடைய ரிலேஷன்ஷிப்கான சொல்யூஷன் சொல்லுங்கள், ஸோ அது சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்படி ரிக்வஸ்ட் பண்ணதன் காரணமாக நான் இன்னைக்கு வந்து 12 ராசிகளுக்கும், மேஷம் டு மீனம் வரை 12 ராசிகளுக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நோ கான்டாக்டாக இருந்தாலும் சரி, கான்டாக்டாக இருந்தாலும் சரி, பிரேக்கப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், love or marriage relationship, any kind of ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருந்தாலும், ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கான ஒரு தீர்வு என்ன, ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் வைஸ் வர்ஸாக வந்து பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கான வீடியோவும் பார்க்கலாம், அண்ட் உங்கள் பர்சனுடைய ராசிக்கான வீடியோவும் உங்களுடைய பர்செப்ஷன்லேருந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு ராசிக்குமே உங்களுடைய உங்கள் பார்ட்னரோட ராசிக்கான வீடியோஸும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அடிஷ்னலாக வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுடைய ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் love heal now, okay, love heal now இதை நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷஸ் தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கான அடுத்தடுத்த ரீடிங் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய Sara Healing Akashic Guidance சேனலும் நான் அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய விதமான யூனிவர்ஸ் கைடன்ஸ், ஏஞ்சல் கைடன்ஸ் இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். ஓகே, அண்ட் இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த ஒரு கைடன்ஸ் வேணும், அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், அண்ட் இந்த டேரோ கார்டு ரீடிங் பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும், நானும் வந்து இதை கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸ் அப்பாயின்மெண்ட் வேணுமோ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்கள் எல்லாருக்கும் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம உங்களுக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ தனுசு ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் எந்த மாதிரியான சொல்யூஷன்ஸ் வந்து வருது அப்படின்றத பார்க்கலாம் உங்களோட லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில். Okay, so what's the solution for Sagittarius? We have thief, we have love triangle. Okay, like ஒரு முக்கோண காதல் கதை அப்படி மாதிரி இருக்கு. ரெண்டு பேர் மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ மேபி உங்களுக்காக வேற ஒருத்தர் அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஒன்று உங்கள் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை இன்னொரு அந்த மூன்றாவது நபர் அவங்க உங்களுக்காக அழுதுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ லைக் நீங்கள் வந்து உங்கள் பர்சன் மேலே ரொம்ப அதீத ஒரு அன்பில் இருப்பீங்க, அவங்க மேலே எல்லா ஃபோக்கஸும் இருக்கும். பட் உங்கள் மேலே நீங்கள், அதாவது நீங்கள் இன்னொருத்தர் மேலே ஃபோக்கஸாக இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு பர்சன் அழுகுறாங்க உங்களுக்காக. உங்களோட ஃபோக்கஸ் வேறு இடத்துல இருக்குது, பட் உங்களை ஃபோக்கஸ் பண்ணி ஒருத்தவங்க அழுகுறாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்கே காட்டுது. ஓகே, எஸ், வேற ஒரு தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கலாம் மேபி. ஓகே, ஸோ இன்னொரு ஒரு எனர்ஜி இருக்கிறது தான் இங்கே வந்து பிரச்சனையே. யாரோ உங்களை வந்து நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சே யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கே தெரியாமல் உங்களோட நாலேஜ் இல்லாமல் சீக்ரெட்டாக அவங்க மேலே வந்து ஒரு லவ் மேக்கிங்கை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அந்த ஒரு லவ் அஃபெக்ஷன் இதெல்லாம் போயிட்டுருக்கு உங்கள் மேலே. ஸோ அவங்க ஹர்ட் ஆக ஹர்ட் ஆக உங்களுக்கு இந்த இப்போ உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில நிறைய பிரச்சனைகள் வருது. நிறைய தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் பார்க்கும்போது என்னன்னே தெரியல, நல்லதாக இருந்தோம், சடனாக பிரச்சனையாகுது, சடனாக வந்து சண்டை போட்டுக்கிறோம். இப்போ நீங்கள் பிரேக்கப்பில் இருந்தால் கூட அந்த பிரேக்கப்புக்கு காரணமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நல்லா தானே போயிட்டு இருந்து திடீர்னு இதெல்லாம் நடந்தது, என்னோட பிரேக்கப் அளவுக்கு போச்சு, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். இது வந்து வேற ஒரு பர்சன் உங்கள் மேலே உங்கள் மேலே நிறையா ஹர்ட் ஆகியிருக்காங்க. ஓகே, எஸ், நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க. டைரக்ட்லி இன்டைரக்ட்லி அவங்க வந்து அவங்கள ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த ஒரு விஷயம்தான் இப்போ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரச்சனையை வெடிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அந்த பர்சன் யார் அப்படின்றத கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். அந்த எனர்ஜியை கட் பண்ண பாருங்கள். அதை கட் பண்ணிங்கனாலே உங்கள் ரிலேஷன்ஷிப் சி பேட் ரெப்புடேஷன். Maybe அந்த பர்சன் வந்து உங்கள் பார்ட்னருக்கு கூட உங்களுக்கு தப்பான ரெப்புடேஷன் கொடுத்துருக்கலாம், டைரக்ட்லி இன்டைரக்ட்லி எப்படியாவது. சரிங்களா? உங்கள் பர்சனை நேரில் மீட் பண்ண வேண்டாம், பார்க்க வேண்டாம், பேச வேண்டாம். பட் ஏதோ ஒரு வகையில் உங்களை பற்றி ஏதாவது தப்பாக சொல்கிறது, இல்லை அவங்கள பற்றி உங்ககிட்ட வந்து தப்பான பிம்பத்தை காட்டுறது, லைக் ஒரு பேட் ரெப்புடேஷன் இருக்குது, ஒரு தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்குது, அண்ட் அது வந்து திருட்டுத்தனமான விஷயங்கள் நிறைய போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ அந்த எனர்ஜியை நீங்கள் கட் பண்ணாதான் இது வந்து கரெக்டாக உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் கரெக்டாக எல்லாமே போகும். ஓகே, நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் வந்து உங்களோட பர்சன், உங்களோட பார்ட்னர் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனை வந்து கிளியர் ஆகணும், நான் முதல்ல அதுலேருந்து வெளியேறணும், மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நீங்கள் வெளியேற செய்யறதுக்கான அந்த ப்ராசஸ் கூட தப்பான ஒரு ரெப்புடேஷனில் போய் நிற்கும் உங்கள் பார்ட்னர்கிட்ட இல்லை உங்ககிட்ட. சரிங்களா? என்ன காயப்படுத்திட்டாங்க, ரிலேஷன் பிரேக்கப் பண்ணிட்டாங்க, என்னை வந்து காயப்படுத்திட்டு இருக்காங்க, இல்லை என்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க, ஆனால் வெளியே சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் அவங்களையும் அவங்க உங்களையும் நினைக்கிற மாதிரியான ஒரு ரெப்புடேஷன் போயிட்டுருக்கு. எதுக்கு காரணம் அந்த தேர்ட் பார்ட்டி அப்படின்ற மாதிரி காட்டுது. சரிங்களா? டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி. சில பேருக்கு டைரெக்டாக தெரியும் இவங்க தான் தேர்ட் பார்ட்டி, வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். சில பேருக்கு அது தெரியாமலே இருக்கும், மறைமுகமான விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? பட் இதுதான் விஷயமே. அதை நீங்கள் கட் பண்ணீங்கன்னா, அந்த எனர்ஜியை கட் பண்ணிங்கன்னா, தேர்ட் பார்ட்டியை கட் பண்ணிங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், பிரேக்கப்பாக இருக்கட்டும், நோ கான்டாக்டாக இருக்கட்டும், இல்லை ஒன்றா இருந்தாலுமே அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ யாரோ உங்களை வந்து காப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணுறது, the way of speech, the way of dress, அது மாதிரி யாரோ உங்களை காப்பி பண்ணுறாங்க. ஜெல்லஸ் இருக்குது, உங்கள் மேலே ஜெல்லஸ் இருக்குது. ஸோ அந்த ஜெல்லஸ் தான் இவ்வளோ வந்து பண்ண வச்சுருக்கு. ஓகே, ஸோ நீங்கள் அந்த பர்சன் யாருன்னு கண்டிப்பாக அது ஒரு லைக் பேட் ரெப்புடேஷன், உங்களுக்கு அது ஒரு கெட்ட நெகட்டிவ் எனர்ஜி ஆக்சுவலாக அந்த பர்சன்.
ஓகே, ஸோ சில பேருக்கு வந்து அந்த பர்சன், அதான் நான் சொன்னேன் இல்லையா, சில பேர் டைரெக்டாக பண்ணுவாங்க, நான் தான் பண்ணுறேன், எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு டைரெக்டாக பண்ணுவாங்க. சில பேர் வந்து இன்டைரக்டாக லைக் ஸ்பிரிச்சுவலி கூட அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. ஓகே, ஸோ லைக் பிளாக் மேஜிக் பண்ணுறது, நீங்கள் ரெண்டு பேரும் சேரக்கூடாதுன்னு பண்ணுறது, சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணுவாங்க. மேபி பார்க்குறதுக்கு அவங்க வந்து குழந்தை மாதிரி இருப்பாங்க, குழந்தைத்தனமாக இருப்பாங்க, இன்னசென்ட் மாதிரி இருப்பாங்க. பட் நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள கெட்ட விஷயங்கள் இருக்குது, கெட்டது பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு தப்பான ஆளை, தப்பான பிளேயரை உங்கள் லைஃப்லேருந்து ரிமூவ் பண்ண பாருங்கள். உங்கள் லைஃப், உங்கள் ரிலேஷன்ஷிப் ஆர் உங்கள் பர்சன் சைடு அந்த மாதிரி ஒருத்தவங்க இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அவங்கள ரிமூவ் பண்ண பாருங்கள். அந்த எனர்ஜி ரிமூவ் ஆனால் தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு சுமூகமான அதாவது சுமூகமான நிலைக்கு வந்து வரும். அண்ட் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சார்ட் அவுட் ஆகும். சரிங்களா? ஏன்னா உங்கள் பர்சன் மேலே இன்னொரு பர்சனுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கலாம், லவ் இருக்கலாம், ஆர் உங்கள் மேலே வேற யாருக்காவது லவ் இருக்கலாம். அது வைஸ் வர்ஸாக மாறும். அது உங்களுடைய ஸ்டோரி, உங்களுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சரிங்களா? அது உங்கள் சைடு தேர்ட் பார்ட்டி, அதை நெகட்டிவ் எனர்ஜி இருக்காங்களா, அவங்க சைடு இருக்காங்களா அப்படின்றது மாறும். பட் கண்டிப்பாக ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அது அவங்க தான் இவ்வளோ தூரம் பண்ணுறது, டைரெக்டாக இன்டைரக்டாக வந்து பண்ணுறது. ஸோ இதுதான் இங்கே உங்களோட பிரச்சனைக்கு காரணமே. உங்கள் மேலேயோ இல்லை உங்கள் பர்சன் மேலேயோ ஒரு பேட் ரெப்புடேஷன் ஏற்பட்டிருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர். சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை முதல் கிளியர் பண்ணுங்கள். தென் எல்லாமே ஒரு சுமூகமான நிலைக்கு வரும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ நேயர்களே, உங்களுடைய ரீடிங் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அண்ட் நல்ல ஒரு கைடன்ஸ், இன்ஃபர்மேட்டிவ் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லவ் ஹீல் now அப்படின்றத டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த விஷஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய இன்னொரு சேனலோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், Sara Healing சேனலோடைய இது, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேற்கொண்டு உங்களுக்கு வேறு விதத்திலான கைடன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.